தமிழ்நாட்டையும் கேரளாவையும் இணைக்கக்கூடிய முக்கியமான ஒரு ரயில் பாதை தான் மேற்கு தொடர்ச்சி மலை மீது செல்லக்கூடிய புனலூர் செங்கோட்டை ரயில் வழித்தடம். இந்த வழித்தடத்தில் இன்று முதல் மின்சார இன்ஜின் கொண்டு ரயில்கள் இயங்க இருக்கின்றது. தெற்கு ரயில்வேயின் மலை மீது செல்லக்கூடிய ஒரே அகல ரயில் பாதை என்றால் அது இந்த ரயில் பாதை தான். இந்த வழித்தடமும் தற்போது முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு விட்டது. இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய ரயில்கள் மின்சார இன்ஜின் கொண்டு இயங்கும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் கீழ் இருக்கக்கூடிய ஒரு வழித்தடம் தான் திருநெல்வேலி கொல்லம் வழித்தடம். இந்த வழித்தடம் தற்போது முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு ரயில்கள் இயங்குவதற்கு தயாராக உள்ளது. இந்த வழித்தடத்தில் முதற்கட்டமாக புனலூர் கொல்லம் இடையேயும், இரண்டாவது கட்டமாக திருநெல்வேலி செங்கோட்டை இடையேயும், மூன்றாவது கட்டமாக புனலூர் எடமன், அதன் பிறகு விருதுநகர் பகவதிபுரம் என இவ்வாறு பல்வேறு கட்டங்களில் பணிகள் அனைத்தும் நிறைவடைந்து இதற்கான ஆய்வுகள் எல்லாமே நடத்தப்பட்டு புனலூரிலிருந்து கொல்லம் மார்க்கத்திலும் செங்கோட்டையிலிருந்து தென்காசி மார்க்கத்திலும் என மின்சார இன்ஜின்கள் கொண்டு ரயில்கள் இயங்க துவங்கியது. அதன் பிறகு மேற்கு தொடர்ச்சி மலையின் மீது இருக்கக்கூடிய எடமன் பகவதிபுரம் வழித்தடத்தில் மின்மயமாக்கல் பணிகள் துவங்கப்பட்டு அதற்கான பணிகள் அனைத்தும் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இதற்கான பல்வேறு விதமான ஆய்வுகளும் நடைபெற்றது. இறுதிக்கட்ட ஆய்வுகள் என ஒவ்வொரு கட்டமாக இந்த மலை மீது ஆய்வுகள் நடத்தப்பட்டது. தற்போது அனைத்து ஆய்வுகளும் முடிக்கப்பட்டு இந்த வழித்தடத்தில் மின்சார இன்ஜின்கள் கொண்டு ரயில்களை இயக்குவதற்கு அனுமதி வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. புனலூர் செங்கோட்டை இடையே உள்ள இந்த வழித்தடம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த வழித்தடத்தில் நான்கு ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. திருநெல்வேலி பாலக்காடு பாலருவி, சென்னை எழும்பூர் கொல்லம் மெயில், மதுரை குருவாயூர், எர்ணாகுளம் வேளாங்கண்ணி என நான்கு ரயில்கள் இந்த வழித்தடத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இதில் மூன்று ரயில்கள் நாளைய தினம் முதல் மின்சார என்ஜின்கள் கொண்டு இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. ஒரு ரயில் மட்டும் மின்சார என்ஜினை கொண்டு இயங்காது. எர்ணாகுளம் வேளாங்கண்ணி இடையே இயங்கும் வாரம் இருமுறை ரயில் மட்டும் தொடர்ந்து டீசல் என்ஜினிலேயே இயங்க இருக்கின்றது. அதற்கான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, காரைக்குடி திருவாரூர் இடைப்பட்டுள்ள நூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரமானது தற்போதுதான் இந்த வழித்தடத்தில் மின்மயமாக்கல் பணிகளை துவங்கி இருக்கின்றது. எனவே இந்த பணிகள் அனைத்தும் முடியும் வரை இந்த வழித்தடத்தில் எர்ணாகுளம் வேளாங்கண்ணி ரயிலானது டீசல் என்ஜின் கொண்டு இயங்க இருக்கின்றது. Train number one six one zero one one six one zero two Chennai Egmore Kollam express. இந்த ரயிலுக்கு விருதுநகரில் டீசல் என்ஜின் மாற்றமானது நடைபெற்று வந்தது. சென்னை எழும்பூரிலிருந்து நாளைய தினம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்தும் கொல்லத்திலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்தும் இந்த ரயில் முழு வழித்தடத்திலும் மின்சார என்ஜின் கொண்டு இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. இதே போலவே train number one six seven nine one one six seven nine two Tirunelveli Palakkad Palaruvi express. இந்த ரயில் இன்றைய தினம் அதாவது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்தும் நாளைய தினம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பாலக்காட்டிலிருந்தும் இந்த ரயில் முழு வழித்தடத்தில் மின்சார என்ஜின் கொண்டு இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. திருநெல்வேலி கொல்லம் இடையே டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்பட்டு வந்தது. இனி முழு வழித்தடத்தில் இனி முழு வழித்தடத்திலுமே மின்சார என்ஜின் தான் செல்ல இருக்கின்றது. இதே போலவே train number one six three two seven one six three two eight Madurai Guruvayur express July இருபத்தி எட்டு நாளை முதல் மதுரையிலிருந்தும் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து குருவாயூரிலிருந்தும் இந்த ரயில் முழு வழித்தடத்தில் மின்சார என்ஜின் கொண்டு இயக்கப்பட இருக்கின்றது. மதுரையிலிருந்து கொல்லம் வரை இந்த ரயில் டீசல் என்ஜின் கொண்டு இயக்கப்பட்டு வந்தது.
இது தவிர திருநெல்வேலி செங்கோட்டை இடையே இயக்கப்பட்டு வரும் ஒரு பயணிகள் ரயிலானது தற்போது வரை டீசல் இன்ஜின் கொண்டுதான் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த ரயிலும் நாளைய தினம் முதல் முழு வழித்தடத்திலும் மின்சார இன்ஜின் கொண்டு இயங்கும் என அறிவித்திருக்கிறாங்க. Train number zero six six eight five zero six six eight six Tirunelveli Sengottai Tirunelveli passenger. இந்த ரயில் நாளை தினம் முதல் முழு வழித்தடத்திலுமே மின்சார இன்ஜின் கொண்டு இயங்க இருக்கின்றது. இவ்வாறு புனலூர் செங்கோட்டை இடையே இயக்கப்பட்டு வரும் நான்கு ரயில்களில் மூன்று ரயில்கள் நாளைய தினம் முதல் மின்சார இன்ஜின் கொண்டு இயங்க இருக்கின்றது. முதல் முறையாக பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலானது இன்று இரவு திருநெல்வேலியிலிருந்து புறப்பட்டு பாலக்காட்டிற்கு நோக்கி மேற்கு தொடர்ச்சி மலை மீது செல்ல இருக்கின்றது மின்சார என்ஜின் மூலமாக. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.